ரயில் பயணிகளுக்கு வணக்கம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் ஜனவரி ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் இரு மார்க்கத்திலும் வண்டி எண் ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு கொல்லம் மெயில் மற்றும் வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று மூன்று மற்றும் ஒன்று இரண்டு ஆறு மூன்று நான்கு கன்னியாகுமரி அதிவேக விரைவு ரயில் தற்காலிகமாக நின்று செல்லும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது.